ஒரு சில இடத்துக்கு நம்ம அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருப்போம். ஆனால் நம்ம போகணும்னு நினைக்கிறப்ப அந்த இடத்துக்கு போகவே முடியாது. அப்படி தான் 10 நாளாக பங்குனி திருவிழா நடந்துகிட்ருக்கு பெருமாள் கோயிலில். எங்கள் அம்மாவும் தினைக்கும் ஃபோன் பண்ணி வா பெருமாள் கோயிலுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நானும் இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு இப்படியே தான் சொல்லிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி லாஸ்ட் நாள் திருவிழா, இன்றைக்காவது வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்களா. சரின்னு இன்றைக்கி பெருமாள் கோயில் தான் கிளம்பியாச்சு. வழக்கம் போல் பெருமாள் கோயில் போகிறதுக்கு முன்னாடி மாரியம்மன் கோயில் போயிட்டு அங்கேயுமே சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்தா பெருமாள் கோயில் கிளம்புனோம். எங்கள் ஊர் பெருமாளுக்கு ஒரு குட்டி கதையே இருக்குது. ஒரு நாள் பெருமாள் கோயிலுக்கு ஒரு திருடன் திருட வந்தானா. அவரோட அழகுல மயந்து அவன் திருடுறதே மறந்துட்டானா. இதை எனக்கு ஒரு பாட்டி தான் இந்த கதையை சொன்னாங்க. அதேமாரி எங்கள் ஊர் பெருமாளை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பார். எனக்கே எங்கள் பெருமாளை ரொம்பவே பிடிக்கும். அப்படியே தங்க குதிரை வந்து இன்றைக்கி வந்து வீதி உலா போகிறாங்க. அதையுமே பார்த்துட்டு ஸ்ரீபாப்பா கோவிந்தா கோவிந்தான்னு செம்ம அழகாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்க.